அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மே 19ஆம் தேதி ஜெர்மனி மெய்யியலாளர் சிந்தனையாளர் கோட்லீப் ஃபிஸ்டா அவருடைய பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியைச் சேர்ந்த மெய்யியலாளரும் ஜெர்மன் ஐடியலிசத்தை தோற்றுவித்தவர்களில் ஒருவருமான ஜோஹன் கோட்லீப் பிஸ்டா அவருடைய பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியின் பவுட்சன் பகுதியில் ஏழ்மையான நெசவாளர் குடும்பத்தில் வீவர்ஸ் ஃபேமிலியாக பிறந்திருக்கிறார். 1762இல் பிறந்திருக்கிறார். ஆரம்ப கல்வியை தந்தையிடமே கற்றுக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை மே 19 இன்னைக்கு. சிறு வயதிலேயே அறிவுக்கூர்மை மிக்க மற்றும் அபார நினைவாற்றல் படைத்தவராக திகழ்ந்தார். முழு படிப்பு செலவையும் நிலப்பிரபு ஒருவர் ஏற்றுக்கொண்டதால் பிரபலமான பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அங்கு இவர் பெற்ற கல்விதான் சுய